இந்த மாதிரி படம் இப்போ ரொம்ப அவசியம். உறவுகளில் அதோட மகிமையை, அதோட அருமையை சொல்கிற படங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. வீராயி மக்கள் போன்ற படம் தமிழ் திரையுலகுக்கு ரொம்ப அப அபூர்வமாக போச்சு. அந்த அபூர்வங்கிறது ஆபத்து. இன்றைக்கி நிறையா படங்கள் வருது. துப்பாக்கி கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், வன்முறைகள், யார் யார் எவனை கடத்துறான்னு தெரிய மாட்டேங்குது, எவனை கொல்றான்னு தெரிய மாட்டேங்குது. கொல்றதுல பல விதத்தை காட்டுறாங்க. இப்போ எப்படி வெட்டுறது, எப்படி நறுக்கிறது, எப்படி புதைக்கிறது எல்லாம் காட்டுறாங்க. உறவுகளை வளர்க்குறதுங்கிறது யார் காட்டுறது? அதுக்கு ஒரு இயக்குனர் வேணும்ல. அதுதான் நம்ம நாகராஜ் கருப்பையா. உண்மையிலே அவர் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த சூழலில் எல்லாருமே வியாபாரம் ஆகிப்போச்சு. ஒரு நல்லதை சொல்லி சம்பாதிக்கணும் இல்லாமல் எப்படி சம்பாதிக்கணும், படத்தை எப்படி ஹிட்டு கொடுக்கணும், எப்படி படத்தை ஓட வச்சிடணும், எதாவது பேசி பேசி பில்டப் பண்ணி படத்தை ஓட வச்சிடணும், அது சம்பாதிச்சிடணும். சம்பாதிக்க எப்படியும் சம்பாதிக்கலாம், அதில் ஒரு நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். நியாயமாக சம்பாதிக்கிற பணம் தான் அது சம்பாத்தியம். குறுக்கு வழியில் வேறு மக்களை ஏமாத்துறது சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கணும், அது கொள்ளை. அப்படி நிறைய இதெல்லாம் வருது. இந்த சூழலில் நம்ம நாகராஜ் கருப்பை ரொம்ப மனசார நான் வாழ்த்துறேன். நான் இந்த மாதிரி இயக்குனர்லாம் வெற்றி அடைஞ்சாதான் தமிழ் திரையுலகம் தரம் உயரும். இங்கே அம்மா அக்கா அக்கான்னு சொல்கிறதா, தங்கச்சின்னு சொல்கிறதா, அம்மான்னு சொல்கிறதான்னு தெரியல, தீபா சங்கர் அவர்கள் சகோதரி சொல்லிடுவோம். ஆ நல்லா சிறப்பாக பேசினாங்க. அவங்க பேசும்போது அப்படியே கிராமத்துக்கு போன மாதிரி ஆகிப்போச்சு. கிராமத்தில் போய் சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி ஒரு பேச்சு. அதில் ஒன்று சொன்னாங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா அப்படின்ட்டு. பக்கத்து வீட்டு வினோத் பெயிலுமா, அது பரவாயில்ல. சிலர் இருக்காங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா அம்மா, வாத்தியாருக்கு ஒன்றுமே தெரிலம்மா, அவ்வளோ பிரியாணிலாம் ஆள் இருக்காங்க. கிராமங்களில் நம்மளாம் இங்கேருந்து பெரிய வசன கருத்தா கிராமங்களில் பேசுகிறாங்க பாருங்க, பஞ்சு டைலாக்கு, அது வேலை ராமச்சந்திரன்லாம் தெரியும். பட்டு பட்டு அடிப்பாங்க. நம்ம மிரண்டு போவோம், என்ன இவ்வளோ ஷார்ப்பாக அடிக்கிறாங்கன்ட்டு. அவங்களாம் கொண்டு வந்தால் நாங்களாம் காலி. இங்கே இருக்க இயக்குனர்லாம் போ போக வேண்டியதான். அவன் வேறு வ வரக்கு வாய்ப்பு இல்லாமல் வழி இல்லாமல் இருக்கானுங்க. இங்கே கொண்டாந்து இறக்குனா, கிராமத்தில் இறக்குனா ஒட்டுமொத்த இயக்குனர் காலி. அவ்வளோ விஷயத்தில் இருக்காங்க. எங்கெல்லாம் அவ்வளோ வீரியம் உள்ளவங்க.
நிறைய விஷயங்கள் பேசினாங்க.
வா, இறங்கி வா, வா.
வீராயி மக்கள் கிராமங்களில் ஒரு இரநூறு குடும்பம் இருந்துச்சுன்னா
அப்போ பேசாமல்
அது ஒரு இருபது குடும்பத்தை ஆம்பளை பிரச்சனை சொல்லுவாங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பம். பெரும்பாலான குடும்பத்துக்கு பொம்பளை தான். வள்ளியம்மை குடும்பம், மூக்காய் குடும்பம், ஆமாம், இது இது ராக்காய் தோட்டம், இது செண்பக வயல்.
ஃபோனை கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்போ கொடுக்கணும்.
பொம்பளை பிரித்து தான் கிராமம் சொல்லுவாங்க.
அதை சொல்லி சொல்லி அழுதுகிட்டே இருக்கான்.
ஏன்னா பெண்கள் தான் ஆளுமை, அவங்க தான் ஆளுமை. குடும்பங்களையும் உறவுகளையும் கட்டி காக்கிறது பெண்கள் தான்.
நேரம் அப்படின்னு சொல்லிட்டான். அதைத்தான் சொல்லி சொல்லி அழுகுறான்.
அதனால தான் கிராமங்களில் ஆம்பளைங்க பல வேலை இருக்கும், என்ன வேலை பார்த்தா சரி பொம்பளை பேர சொல்லுவான். சொன்னார் சார், இன்னார் மகன்.
ஆ,
எனக்கே அப்படி தான், எங்கள் அம்மா பேர் சொல்லுவாங்க இன்னார் மகன் வாங்க. அப்போ பெண் பெண்மைங்கிறது பெரிய விஷயம். இந்த டைட்டில் இந்த வீராயி மக்களுங்கிறது அதில் ஒரு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நடிச்சிருக்க எல்லாருமே படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த கிராமத்து உணர்வோடு இருக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுச்சு. அதனால் நிறைய பேர் இப்போ கேபிள் அண்ணவர்கள், ஆடியோ வாங்கியிருக்கவங்க எல்லாருமே பாட்டை கேட்டு படத்தை பார்த்து நாங்களாம் யூகத்தில் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த படத்தோட ஒரு மேலே ஒரு ஈர்ப்பு வருது. அவங்களும் படம் பார்த்துட்டு வியந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எனக்கு இந்த படம் பார்க்கும்போது சின்ன வயசில் டூரிங் தேட்டரில் பார்த்துருக்கேன், அபூர்வ சகோதரர்கள்ன்ட்டு, பழைய அபூர்வ சகோதரர்கள் ரங்காராவ் நடித்தது. அதில் ஒரு பாட்டு வரும், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக பாட்டு. அந்த கா பாட்டெலாம் தேட்டரில் கேட்டு அழுகாத ஆள் இருக்காது. எனக்கு இதில் இந்த பா பாட்டை கேட்டோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அந்த அபூர்வ சகோதரர்கள் ஞாபகம், இந்த மூணு பேர் ஒருத்தர் ஒருத்தர் ஏறாம பாருங்க, அதை பார்க்கும்போது அது ஞாபகம் வந்துச்சு. அது மாதிரி மாயாண்டி குடும்பத்தார் நம்ம ரவி மரியாலும் நடிச்சிருக்காரு. அதெல்லாம் மக்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு உறவுகள் வந்து வளர்க்கணும், பாசத்தோட இருக்கணும்னா இந்த மாதிரி படத்தை நம்ம அடி அப்போ பார்த்துக்கணும். சும்மா ஆக்ஷன் படம் சண்டை படமாக பார்த்துக்கிட்டு உள்ள உறவும் போயிடுது. நான் படம் பண்ணும்போது திருப்பாச்சியாக இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் வரிசையாக சொன்னாங்க, அண்ணன் தங்கச்சியை அம்மா பையன். நான் படம் பண்ணும்போது இந்த ஆக்ஷன் பாக்கு மற்ற சாங்ஸு காமெடி சீன்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது நான் இங்கே டைரக்டராக இருப்பேன். ஆனால் அண்ணன் தங்கச்சி அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது நான் அண்ணனாக மாறிடுவேன்.
அதே மாதிரி அம்மா பையன் சீன் எடுக்கும்போது, அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது அங்கே நான் டேரக்டராக இருக்க மாட்டேன், அங்கே நான் மகனாக மாறிடுவேன். அக்கா தம்பி சென்டிமெண்ட் எடுக்கும்போது மற்ற சீன்லாம் இப்போ ஊருக்குலாம் போகிறலாம், அப்படி சட்டை பிடிச்சி இப்படி அடிக்கணும்போ எல்லாம் சொல்லி கொடுப்போம். ஆனால் அக்கா தம்பிங்கும்போது நான் தம்பியாக மாறிடுவேன். அப்படி மாறினா தான் அந்த படம் சிறப்பாக அமையும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாகராஜ் கப்பி அவர்கள், நானாவது மொத்த படத்தில் ஒரு இருபது பர்சன்ட் தான் ஒரு அண்ணனா தம்பியா மகனாக மாறியிருப்பேன். இந்த ஆள் மொத்த படம் மாறியிருக்கான். மொத்த படம் டேரக்டர் இல்லை, மொத்த படமும் உறவாக மாறிட்டாப்புல. அந்த மாதிரி இயக்குனர் நம்ம நம்ம கொண்டாடணும். இன்றைக்கி கிராமங்களில் நம்ம கிராமத்தை பெருசாக பெருசாக பேசுகிறோம், கிராம உறவுகள் பெருசாக பேசுகிறோம். அது இன்றைக்கி எந்த அளவுக்கு இந்த உறவுகளை விரிசல், உறவுகளை பிரிவு, அங்கே எப்படி தனிமை ஏற்பட்டிருக்கு. முன்னெல்லாம் கிராமங்களில் ஒரு வீட்டில் கல்யாணம் அப்படின்னு முடிவாகிட்டா, வெள்ளிக்கிழமை கல்யாணம்னா செவ்வாய்க்கிழமையே அந்த வீட்டில் இருபது பேர் கூடிடுவாங்க. அதுக்கு கல்யாணத்துக்கு முத நாள் நாற்பது பேர் இருப்பாங்க. சித்தப்பா சித்தி அந்த பசங்க இந்த பசங்க ரொம்ப அத்தனை வேலை பார்க்குங்க, ஒவ்வொன்றும் வேலை பார்க்குங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு கல்யாணம்னா வெள்ளிக்கிழமை ஒம்பது மணி தான் வரான் வீட்டுக்கு சொந்தக்காரங்க. உண்மையா இல்லையா? நான் பார்க்குறேன், நான் கிராமத்தான் தான் வழியோட பார்க்குறேன். அப்போ கல்யாணத்துக்கு வந்து முடிஞ்ச என்ன பண்ணுறான், அப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் ரெண்டு மூணு நாள் இருப்பாங்க வீட்டில் சொந்தங்கள், இருபது பேர் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூடுறாங்க. கல்யாணத்துக்கு மறுநாள் முப்பது பேர் இருப்பான், அதுக்கு அடுத்த நாள் இருபது பேர் இருப்பான், அதுக்கு அடுத்த நாள் பத்து பேர் இருப்பான். ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த குடும்பம் மட்டும் என்ன குடும்பம் அவங்க மட்டும் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னா என்ன பண்ணுறாங்க, எப்படா சாப்பிட்டு மொய் எழுதிட்டு ஓடும் ஓடுங்கிறான், பந்திக்கு பந்திக்கு ரெடியாகிறான். கல்யாணத்துக்கு மறுநாள் அந்த அப்பா அம்மா மாப்பிள்ளை பொண்ணு அவங்க அண்ணன் தம்பி கூட இருந்தால் அந்த குடும்பம் மட்டும் தான் வீட்டில் இருக்குது, வேறு உறவு எதுவுமே இல்லை. உண்மையா இல்லையா? பொண்ணு, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது. இப்போ அப்பா அம்மா இறந்துருவாங்களா? இறந்ததுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கும் இன்னொரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குல்ல, அந்த குழந்தை அனாதை குழந்தை. ஏன் சொல்றேன்னா, அந்த குழந்தை யாரை சித்தி என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை சித்தப்பா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை அத்தை என்று சொல்லும், அந்த குழந்தை யாருன்னு மாமா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை பெரியம்மான்னு சொல்லும். சொல்லுங்க அப்பா, யாரை சொல்லும்? அப்பா அம்மாங்கிற உறவை தவிர அதுக்கு வேற எதுவுமே இருக்காது. அனாதை குழந்தை. அப்பா அம்மாங்கிறது நம்ம ரத்த வழி, ரத்தத்தின் பிரிவு, அது உறவு உள்ளது, அது ரத்தத்தின் ஒரு பகுதி தான் நமக்கு அப்பா அம்மா. அவங்களோட அந்த அப்பா அம்மாவோட ரத்தத்தின் பகுதி தான் நம்ம.
ஒரு குழந்தைக்கு உறவு சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, இதுதாங்க உறவு. இந்த உறவுகள் இல்லாமல் இருக்கிற குழந்தை அனாதை குழந்தை. அதனால தயவு செய்து நம்ம வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நிற்கிறது நம்ம ஆனால் ஒரு நம்ம நாம் நம்முடைய குழந்தை அனாதைக்குடி சொல்லிக்கிறோம் அர்த்தம். ஒரு குழந்தை கூட பெற்றுக்கணும். அப்போ தான் அடுத்து உறவுகள் வரும். இருக்க உறவுகளே கூட மாட்டேங்கிறான். நீங்கள் அனாதை விட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கு நாளைக்கு என்ன உறவு இருக்கும்? சிக்கனத்துக்காக இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் அதிகமாக போச்சு, இந்த ஃபீஸ் அதிகமாக போச்சு, இருக்க குழந்தைய படிக்க வைக்க முடியல, அதுக்காக ஒரு குழந்தை அனாதைக்கிறீங்களா? நம்ம குழந்தைய அனாதாக்கணும்னா ரெண்டு குழந்தையாவது பெற்றுக்கணும். இது இன்றைக்கி தெரியும், இன்றைக்கி வந்து தெரியாது, பெரிய ஆப் ஆபத்து இருக்குது. நம்முடைய ச சந்ததியெல்லாம் பின்னாடி அனாதையாகி போயிடும். பெற்றுக்கணும். இது ஏன்னா ஒரு உறவுகளை பற்றி சொல்கிற படங்கிறதுனால உறவு உறவுகளுடைய அருமை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ சொல்கிறாங்க சின்ன படம் பெரிய படம். இங்கே வந்து சின்ன படம் பெரிய படமே இல்லை சார். வெற்றி அடைந்த படம், வெற்றி அடையாத படம், அதான் ஒன்று தான். மக்களுக்கு பிடித்த படம், மக்கள் நிராகரித்த படம், அவ்வளோதான். என்ன சின்ன படம் பெரிய படம்? ஒரு ஊரில் பெரிய மனுஷன் இருப்பான், ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டான், ஒரு டீ கொடுக்க மாட்டான். ஆனால் அந்த ஊரில் ரொம்ப ஏழ்மையாக ஒருத்தர் இருப்பான், அவன் வீட்டுக்கு வந்து யாருக்கும் சாப்பாடு போடுவான். இதில் யார் சார் பெரிய ஆள்? அவன் தான். எந்த பெரிய படம் வந்து அது மக்களுக்கு பிடிக்கலைன்னா அது வேலைக்கு ஆகாது. சின்ன படம் வருது மக்களுக்கு பிடிந்தா அது பெரிய படம். ஆனால் மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கணும். இன்னொன்று, மக்கள் வந்து இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் அது தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே நல்லது. இந்த வீராயி படத்தை மீடியாக்கள் ஒன்றே ஒன்று எப்படின்னா, ஒரு படம் சரியாக ஓடலை, ஃபெயிலியராக போச்சுன்னா இன்றைக்கி ஆளை வரிஞ்சு கட்டிக்கிட்டு காரி துப்புறாங்க, கேலி கிண்டல் நையாண்டி. அப்போ ஒரு படம் தோல்வி அடையும் போது அதுக்கு கொடுக்குற அது அதை அதை அவமானப்படுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒரு படம் வெற்றி அடையும் போது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறோம்? அதையும் பண்ணுங்க, அதான் கரெக்டு. நீங்கள் ஓடா படத்துக்கு இவ்வளோ பண்ணும்போது அதே ஆர்வத்தையும் அதே அந்த வேகத்தையும் நல்ல படத்தை நீங்கள் கொண்டு அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினீங்கன்னா அதாங்க ஆரோக்கிய சினிமாவுக்கு. தயவு ஒரு சின்ன படம் நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கு தூக்கி கொண்டாடுங்க. மீடியாக்கள் வந்து ஒரு சரியான விமர்சனமாக இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த இடையில இந்த க கமெண்ட்ஸு, அவங்க ஒரு ரோல் பண்ணுறது இதெல்லாம் நிறையா பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்ம கொண்டாடுவோம், அதை தூக்கி நிறுத்துவோம். அதை தூக்கி நிறுத்தும்போது நம்ம திரையுலகுக்கே நல்ல விஷயமா நடக்கும், சமுதாயத்துக்கு.
போட்டு அரவணைத்து அன்பாக இருக்கின்ற எங்களுடைய வலையத்தள இணையதள பத்திரிகை நண்பர்களே, என்னுடன் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் இயக்குனர் தண்டட்டி படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் அவர்களே, வில்லின் சார் அவர்களே, சாருடைய டிஸ்கஷன்லாம் நான் போயிருக்கேன், கோகுல் சார் டிஸ்கஷனுக்கெல்லாம். கோகுல் சார் அவர்களே, எங்களுடைய அன்பு இளவல், எங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் செயலாளர் திரு பேரரசு அவர்களே, நான் முதல் முதலில் மிளகாய் படத்தில் நடிகனாக அறிமுகப்படுத்திய எழுத்தாளர் அன்பு அண்ணன் வேலராமூர்த்தி அவர்களே, எமோஷனலாக தான் இவங்க நடிப்பாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் மாயாண்டி குடும்பத்தாரில் கண்டுபிடித்த எமோஷனல் நாயகி தீபா சங்கர் அவர்களே, செந்தி அவர்களே, வீராயாக நடித்திருக்கும் பாண்டியம் அவர்களே, ஹீரோவாக நடித்திருக்கும் சுரேஷ் நந்தா அவர்களே, இணை தயாரிப்பாளர்களே, என்னுடன் ஆசை ஆசை படத்தில் முதல் முதலாக உதவி இயக்குநராக பணிபுரிந்த நாகராஜ் கருப்பையா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இந்த வீராயி மக்கள் ஒவ்வொரு பிரேமும் எப்படி எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காவியத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல பத்து இயக்குனர் சேர்ந்து நடிச்சோம். பத்து இயக்குனரும் அவங்கவுங்க சீனை இந்த சீனை ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணோம். அந்த இடத்துல தீபாக்கு அங்க இருந்தாங்க. அவங்க சீன் எடுக்கும்போது ஒட்டுமொத்த யூனிட்டே ஸ்பாட்லேயே எழுதும். இது உண்மை, இது யாருமே மறுக்க முடியாது. அந்த மாயாண்டி குடும்பத்தார்ல வந்து மாயாண்டி மவனும் புருபண்டு போயிட்டான்னு ஒரு கதறு கதறுவாங்க நடு ரோட்ல உட்காந்துட்டு. அந்த சீனு அந்த படத்தையே அப்படி ஒலுக்கிருச்சு. அப்படி ஒரு ஆழமான நடிப்படை வழங்கினவங்க தான் அவங்க. மாயாண்டி குடும்பத்துல எவ்வளவு பேர் பிஸியானாலும் தெரியாது, தீபாக்கா பயங்கர பிஸி. அதுல இருந்து அந்த படத்துல பாத்தீங்கன்னா நான் அந்த ஒரு ரத்தமும் சதையுமா நான் மதுரை மதுரை மண்ணில் அந்த கேரக்டர் எப்படி பண்ணுவாங்கிற விஷயத்த ரத்தமும் சதையுமா கண்ணுல மீசையில உதறல அப்படி தொடை தட்டி நோலி மேனன்னு சொல்ற வசனம்லாம் இன்னைக்கு உசிலம்பட்டி மதுரை ஏரியாக்கள் அந்த படத்தை ஒவ்வொரு சீடியும் வாங்கி பார்த்துட்டு இன்னைக்கு அந்த படத்தை ஐம்பது தடவை அறுபது படம் நூறு தடவை பார்த்தவங்களா இருக்காங்க. இங்க சென்னையில ஆட்டோ ஓட்டுற ஒவ்வொரு டிரைவர்ஸும் போகும்போது, அண்ணே மாயாண்டி ஒரு படம் பண்ணுங்கண்ணே, அந்த படத்தை நான் குடும்பத்தோட பார்ப்போம்னே, ஊர்னா வந்ததுனே, ஊர்னா வர்றப்பெல்லாம் அதானே பார்ப்போம்னே, எங்க அண்ணன் தம்பிலாம் அந்த படத்தை பார்த்தா நான் ஒண்ணு சேர்ந்தோம் அடிச்சு தெரிஞ்சோம்னே, இப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு காவியம் மாயாண்டி குடும்பத்தார். அதற்கு ஈடையான வெற்றியை அந்த வீராய் மக்கள் பெரும் நான் நம்புறேன். ஏன்னா நூத்தம்பது கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சினிமாவை பற்றி சமூக வலைதளங்களை பார்க்கும்போது சின்ன படங்களுக்கெல்லாம் ஒரு பீதியும் பேதியும் ஏற்படுறது உண்மை. இயக்குனர் ரஞ்சித் அவர்களே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு சின்ன படங்களை ஓடிடியே வாங்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. படத்துல வந்து உட்காந்துட்டீங்கன்னா நீங்க சின்ன படம் பெரிய படம்னு பேதம் பார்க்கறதே இல்லை. நல்லா இருந்தா கை தட்டுவீங்க, நல்லா இருந்தா எவ்வளவு பெரிய படம் நினைச்சு போயிருவீங்க. உண்மைதானே?
அப்ப இந்த மாதிரி படங்கள் ஓடும் போது பத்திரிகையாளர்கள் ஆதா அதாவது ஆராதனை செய்து நீங்க இது வந்து கொண்டாடும் போது நாகராஜ் கருப்பையா போன்ற ஒரு இருபத்தஞ்சு வருஷ போராட்டமான நான் இயக்குநர்கள்லாம் மேல வரணும், மேல வரணும். ஜெயித்தவர்களே திரும்பி திரும்பி ஜெயிக்கிற சந்தோஷம் இருக்கு எவ்வளவோ, அதை விட ஜெயிக்க துடிப்பவர்கள் ஜெயிக்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷங்கிறது ஜெயிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது ஒரு பெரிய வலி. அந்த வலியை அந்த வலியிலிருந்து மீண்டு வர சுகம் இருக்கு தெரியுமா, அது வந்து பேரின்பம். அந்த பேரின்பத்தை கடவுள் இந்த படத்தின் மூலமா என்னுடைய அன்பு தம்பி நாகராஜ் கருப்பையா கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த படத்தை எல்லாரும் ஆதரிங்க. அனைவருக்கும் நன்றி, நன்றி நன்றி.